சாரதா கோபமா முறைச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க அனாமிகா வந்திருந்தா. என்னாச்சு அத்த, ஏன் இவ்ளோ கோவமா இருக்கீங்க? இவங்க நம்ம கதைய பாக்கறாங்களே தவிர சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கறாங்கம்மா. இது நியாயமா? நீயே சொல்லு. என் அத்தைக்கு வர கோவம் எனக்கு வந்ததுன்னா இந்த வீட்டையே உலுக்கிருவேன்னு தெரியும்ல. இந்த மாதிரி எல்லாம் நடக்க கூடாதுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே லைக் ஒன்னு போட்டு போ சொல்லு. அழகான விரலுங்க, அதுல ஒரு லைக்க போட்டா என்னவாம்? பாக்கறத பாரு. பாத்தீங்களா பாத்தீங்களா, நீங்க லைக் பண்ணாதனால இந்த அத்தை என்கிட்ட இவ்ளோ கடுப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உங்கள பார்த்து கோவமா பேசுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க சொன்னது கேட்டுச்சுல, ஏன் லேட் பண்ணிக்கிட்டு? அந்த சப்ஸ்கிரைப தான் அமுக்கிட்டு போங்களேன், இல்லைன்னா எனக்கு கோவம் வந்துரும். மத்தியானம் மணி 3 ஆச்சு. தோட்டத்துல கட்டில்ல படுத்துக்கிட்டு இருந்த பொண்ணு அனாமிகா கிட்ட அம்மா சுஜாதா வந்தாங்க. அம்மா எவ்ளோ எழுப்பியும் அனாமிகா எந்திரிக்கல. அப்போ சுஜாதாக்கு பயங்கரமான கோவம் வந்துச்சு. சாயந்தரம் 5 மணிக்கு பொண்ணு பார்க்க வந்துகிட்டு இருக்காங்க, 4 மணி வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருக்கா. எந்திரிமா எந்திரிமான்னு பொறுமையா சொல்லிட்டு இருந்தா உன் கண்ணுக்கு நான் என்ன பைத்தியக்காரி மாதிரி தெரியறேனா? எந்திரிடி அப்படின்னு கோபமா சுஜாதா திட்டிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்துல வாழை மரத்துக்கு அடியில சில்லுன்னு ஒரு பக்கெட்ல தண்ணி இருந்துச்சு. சுஜாதா கொஞ்சம் கூட தாமதிக்காம அந்த பக்கெட் தண்ணிய கொண்டு வந்து அனாமிகா மேல ஊத்துனாங்க. அவ்வளவுதான், அனாமிகா பயங்கரமா பயந்து எழுந்திருச்சா. கையில பக்கெட்டை வச்சுக்கிட்டு கோபமா தன்னையே பாத்துக்கிட்டு இருந்த அம்மா சுஜாதாவை பார்த்தா. சாதாரணமா எழுந்திருச்சா எந்திரிக்க மாட்டேனாமா, இப்ப பாரு எல்லாத்தையும் நனைச்சு போட்ட. அரை மணி நேரமா எந்திரிடி எந்திரிடின்னா எந்திரிக்கிறியாடி நீ? தண்ணிய ஊத்தாம வேற என்ன பண்றது உன? எந்திரிடி, எந்திரி போய் தயாராகு. இன்னும் 1 மணி நேரத்துல உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, மறந்துட்டியா? அதுக்கு இன்னும் 1 மணி நேரம் இருக்குல்லம்மா, கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேனே அப்படின்னு அனாமிகா சொல்லிட்டு இருக்கும்போது அங்க அவளோட அப்பா ராஜையா வந்தாரு. வந்துட்டீங்களா? உங்க செல்ல மகளை பாத்தீங்களா? இன்னும் 1 மணி நேரத்துல பொண்ணு பார்க்க வராங்க, உங்க பொண்ணு படுத்துன்னு இருக்கா. மாப்பிள்ள வீட்ல இருந்து வரமாட்டேன்னு ஃபோன் பண்ணாங்கம்மா. நினைச்சேன், நம்ம செல்ல பொண்ணுக்கு ராத்திரி 12 வரைக்கும் தூங்கிட்டு மறுபடியும் எந்திரிச்சு மத்தியானம் 12 மணிக்கு தூங்குற பாழா போன பழக்கம் இருக்குன்ற விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருக்கும். அதிர்ஷ்டம்னு நினைச்சு ஓடி போயிருப்பாங்க. அம்மா, என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா? என் வாய கிளறாத, எந்திரி எந்திரி போய் துணியெல்லாம் துவ. சரி போறேன் இரு அப்படின்னு சொல்லி அனாமிகா எந்திரிச்சு போனா. மறுநாள் காலையில 8 மணி ஆச்சு. சாரதா கிச்சன்ல லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஹால்ல ஆபீஸ்க்கு போற ரமேஷ், ஸ்கூலுக்கு போற பிரசாத், காலேஜ்க்கு போற மாதவி பிரகாஷ் பேக்கோட நின்னுட்டு இருந்தாங்க. சாரதா எல்லாரோட லஞ்ச் பாக்ஸையும் கொண்டு வந்து அவங்க கையில கொடுத்ததும் எல்லாரும் கிளம்புனாங்க. சாரதா ரிலாக்ஸா சோஃபால வந்து உட்கார்ந்தாங்க. நேரம் அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு 11:30 மணிக்கு ராஜையாவும் சதாசிவமும் திண்ணையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நீங்க சொன்ன மாதிரி அனாமிகாக்கு ஒரு நல்ல வரனா பாத்திருக்கேன்
அப்படின்னு சதாசிவம் சொன்னதும் ராஜையாவுக்கு சந்தோஷம்.
ரொம்ப நல்ல விஷயத்த தான் சொல்லிருக்க சதாசிவம். பையன் விவரத்த சொல்லு.
பையன் என்ன படிச்சிருக்கான், எங்க வேலை செய்யறான், மாசம் எவ்ளோ சம்பாரிக்கறான், வீடு எங்க, இந்த விவரத்தை எல்லாம் கொஞ்சம் வேகமா சொல்லு. பையன் பேரு ரமேஷு. டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கான். வயசு ஒரு 30 இருக்கும். லைஃப் இன்சூரன்ஸ்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். சம்பளம் அப்படி இப்படின்னு நல்லா தான் இருக்கு. நம்ம பொண்ணு அனாமிகாவ கண்கலங்காம பாத்துப்பான். அது சரி, அவங்க அம்மா அப்பா என்ன பண்றாங்க? அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எத்தனை பேர் இருக்காங்க? புள்ளையோட அப்பா பேரு பிரசாத். பிரைவேட் ஸ்கூல்ல அட்டெண்டரா வேலை பார்க்கறாரு. அம்மா பேரு சாரதா. வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் அந்த அம்மா தான் பாத்துக்குது. ஒரு தங்கச்சியும் தம்பியும் இருக்காங்க. ரெண்டு பேரும் பெரியவங்க தான். ஒருத்தர் என்ஜினியரிங், ஒருத்தர் லா படிச்சிட்டு இருக்காங்க. யாராலையும் எந்த பிரச்சனையும் இருக்காதுப்பா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுஜாதா அந்த இடத்துக்கு வந்தாங்க. நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கேம்மா.
பையன பத்தியும் பையன் குடும்பத்த பத்தியும் சொன்னீங்க. நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனா நம்ம அனாமிகாவோட பழக்கத்த பத்தி புள்ள வீட்டுக்கு சொன்னீங்களா?
இல்லம்மா, ஆயிரம் பொய்ய சொல்லியும் ஒரு கல்யாணத்த பண்ணலாம்பா. நம்ம ஒரே ஒரு நெஜத்த மறைச்சு இந்த கல்யாணத்த பண்ணுவோம். தப்பு ஒன்னும் இல்லம்மா. அனாமிகா ராத்திரி 12 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டு மதியானம் 12 மணிக்கு தூங்குவாங்கிற விஷயத்த நான் மறந்துடுறேன். நீங்களும் மறந்துருங்கோ. அம்பிட்டுதான். கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சா பொண்ணோட குடும்பம் சரிவர நடக்காம போயிடுச்சுன்னா? அப்படியெல்லாம் ஒன்னும் பயப்படாதீங்கோ. அனாமிகாவோட வாழ்க்கை நன்னா போகும். என்ன நம்புங்கோ. ரமேஷுக்கு அனாமிகாவை கல்யாணம் பண்ணி வைப்போம். நாளைக்கு போய் பொண்ண பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்படி சதாசிவம் சொன்னத ராஜையா தம்பதியால மறுக்க முடியல. கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. சதாசிவம் சந்தோஷமா சாரதாவுக்கு ஃபோன் பண்ணாரு. சொல்லுங்க சதாசிவம் சாரு.
அம்மா சாரதா அம்மா, நாளைக்கு பொண்ண பார்க்க வந்துருங்கோ.
ஆ, கண்டிப்பா வரோங்க. எங்கள பத்தி பொண்ணு வீட்ல சொன்னீங்களா?
என்னம்மா இப்படி கேக்குறேள்? உங்ககிட்ட பொண்ண பத்தி என்னெல்லாம் சொன்னனோ அதே மாதிரி அவங்க கிட்ட உங்கள பத்தி சொல்லிருக்கேன். நாளைக்கு வந்து பொண்ண பாருங்கோ. பொண்ணுக்கு புள்ளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் புடிச்சிருந்தா அதுக்கப்புறம் மேற்கொண்டு விஷயங்கள பேசுவோம்.
சரி சதாசிவம் ஐயா அப்படின்னு சொல்லி சாரதா ஃபோனை வச்சுட்டாங்க. சாயந்தரம் எல்லாரும் வரட்டும், எல்லார்கிட்டயும் இந்த தித்திப்பான செய்திய நானே சொல்றேன் அப்படின்னு கிச்சனுக்குள்ள போனாங்க. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் ரமேஷ் அனாமிகாவ பொண்ணு பாக்கறதுக்காக வந்திருந்தான். அனாமிகாவும் ரமேஷும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. பிடிச்சிருந்தது. சிம்பிளா கல்யாணமும் பண்ணாங்க. சாரதா வீட்டுக்கு அனாமிகா மருமகளா கால் எடுத்து வச்சா. வா மருமகளே, கடவுளுக்கு போய் விளக்கு ஏத்திட்டு வருவோம். ஆ, இதோ வரேன் அத்த. சாரதா அனாமிகாவை கூட்டிட்டு போய் விளக்கு ஏத்த சொன்னாங்க. அனாமிகா விளக்கு ஏத்தினா, சாமி கும்பிட்டான். கிச்சனை காட்டுறேன், என் கூட வாமா. அனாமிகாவ கிச்சனுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அனாமிகா கிச்சனையும் பார்த்தா. நல்லா இருக்கு, ரொம்ப கிளீனா மெயின்டைன் பண்றீங்களே. நீயும் இதே மாதிரி நீட்டா வச்சுக்கணுமா.
ஆ சரிங்க அத்த. யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லுங்க. இனிமே அதையே நான் செஞ்சு தரேன். அண்ணி, இப்போ எங்க எல்லாருக்கும் உங்க கையால டீ கொண்டு வாங்க. சரி மாதவி, நீங்க போய் உட்காருங்க, எல்லாருக்கும் டீ கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு போனாங்க. ஒரு 10 நிமிஷம் போனதுக்கு அப்புறமா அனாமிகா எல்லாருக்கும் டீ கொண்டு வந்தா. எல்லாரும் குடிச்சாங்க. டீ குடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டதும் எல்லாரும் குடிச்சாச்சு, நல்லா இருக்குன்னாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. ஆனா கரெக்டா 12 மணிக்கு அனாமிகா மட்டும் எந்திரிச்சு வெளிய வந்தா. கொஞ்சமா பனி பொழிஞ்சுகிட்டு இருந்தது. ஆனாலும் சரி, அனாமிகா வாசல பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலமும் போட்டா. அந்த வீட்ல எல்லாரும் போர்வைய முழுசா போத்திக்கிட்டு கதகதப்பா தூங்கினாங்க. அனாமிகா மட்டும் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு பூ போட்டு ஹாரதி எடுத்தா. அந்த சத்தத்தை கேட்டு சாரதா எழுந்திருச்சு வந்து பார்த்தாங்க. வீடு முழுக்க சாம்பிராணி புகை. என்னாச்சு என் வீட்டுக்கு? இந்த புகை எங்க இருந்து வருது அப்படின்னு குழப்பத்தோட பாத்துட்டு இருந்தாங்க. கதவு திறந்திருக்கிறத பார்த்தாங்க. அந்த குளிர்ல சாரதா வெளியில வந்து பார்த்தாங்க. வீட்டு முன்னாடி இருந்த துளசி செடியில விளக்கு ஏத்தி இருந்துச்சு. சாரதா ஆச்சரியப்பட்டாங்க. அனாமிகா பூஜையெல்லாம் முடிச்சிட்டு வாசலுக்கு வந்தா. மாமியார் சாரதாவ பார்த்தா. குட் மார்னிங் அத்த. மருமகளே, இப்ப மணி என்னன்னு தெரியுமா? மணி கிட்டத்தட்ட 1 இருக்கும்னு நினைக்கிறேன். இத்தனை மணின்னு தெரிஞ்சும் எழுந்திருச்சு தலை குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு கடவுளுக்கு துளசி மாடத்துக்கு விளக்கேத்தி சாமி கும்பிடுறிய. அது வந்து அத்த, ஒன்னு சொல்லணும். இப்ப நான் எதையும் கேக்குற மாதிரி இல்ல. குளிருது, போய் படுத்துக்கோ. சாரி அத்த, ராத்திரி 12 மணிக்கு எழுந்திருச்சு வீட்டு வேலை சமையல் வேலை செய்யறது என் பழக்கம். இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? ராத்திரி 12 மணிக்கு எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை செய்யறதா நான் எங்கேயும் கேள்விப்பட்டதே இல்ல. ப்ளீஸ் அத்த, எனக்கு டைம் இல்ல, நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. உன்கிட்ட இப்ப இல்ல, காலையில எழுந்திருச்சு வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போயிட்டாங்க. அனாமிகா கிச்சனுக்குள்ள போனா. முதல்ல சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு மிக்சிய ஆன் பண்ணினா. அவ்ளோதான், அமைதியா நிசப்தமா இருந்த அந்த வீட்ல கொர்ருன்னு மிக்சியோட சத்தம் சத்தமா கேட்டுச்சு. தூங்கிட்டு இருந்த எல்லாரும் மிக்சி சவுண்ட கேட்டு திடுக்குன்னு எழுந்திருச்சு நின்னாங்க. அது மட்டும் இல்ல, வேக வேகமா கிச்சனுக்குள்ள வந்து பார்த்தாங்க. அனாமிகா மிக்சிய ஓட்டிக்கிட்டு இருந்தா. என்ன அண்ணி இதெல்லாம்? மார்னிங் டிஃபனுக்காக சட்னி அரைச்சிட்டு இருக்கேன்டிமா.
அண்ணி, மணி இப்போ 2 ஆகுது. காலைல சாப்பிடப் போற டிஃபனுக்கு இப்ப சட்னி அரைக்கிறீங்க, என்ன இதெல்லாம்? ஆமாமா.
அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கேள்வி கேட்டாங்க. அதனால அனாமிகாவால வேலை செய்ய முடியல. அந்த நேரத்துல எல்லார்கிட்டயும் உண்மைய சொன்னா. யாருமே நம்பல. இப்படி ஒரு பழக்கம் இருக்கா? தயவு செஞ்சு என்ன வேலை பார்க்க விடுறீங்களா? போங்க, போய் எல்லாரும் படுங்க.
நீ மிக்ஸிய இப்படி போட்டு அரைச்சுட்டு இருந்தா நாங்க எப்படி தூங்கறது?
சரி, மிக்சிய போட மாட்டேன், போய் படுங்க அப்படின்னு சொன்னா. எல்லாரும் போய் அவங்கவங்க ரூம்ல படுத்துக்கிட்டாங்க. அனாமிகா தூங்காம வெளியில இருந்த டேப்ல தண்ணிய புடிச்சு துணி துவைச்சான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு பின்னாடி இருக்க செடிகளுக்கு தண்ணி ஊத்தினா. இப்படியே நேரம் போயிட்டு இருந்தது. முழுசா விடிஞ்சு போச்சு.
மருமகளே, ராத்திரி 12 மணிக்கு எழுந்திருச்சு வேலை செய்யற பழக்கம் என்னவோ எனக்கு புரியல. அத்த, நான் என் பாட்டி கூட இருந்ததால இந்த பழக்கம் வந்துருச்சு.
உங்க பாட்டியோட இருந்ததாலயா?
ஆமாங்க, எங்க பாட்டி வீட்ல ஒரு பசுமாடு இருந்தது. எங்க பாட்டி அந்த பசுவ லக்ஷ்மின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நான் 12ஆம் கிளாஸ் படிக்கும்போது எங்க மாட்டுக்கு பெரிய அடிபட்டுடுச்சு. மாட்டு டாக்டர் கிட்ட காமிச்சோம். அந்த டாக்டர் நைட்டு 12 மணிக்கு அதுக்கு மருந்து போடணும்னாரு. இப்ப புரிஞ்சிருச்சுமா எனக்கு. உங்க பாட்டியோட சேர்ந்து நீயும் 12 மணிக்கு எழுந்திருப்ப, அதானே? ஆமா அத்த. இப்படி பண்ணி 6 மாசத்துல மாட்ட காப்பாத்திட்டோம். அதுக்கப்புறம் 6 மாசம் கழிச்சு எங்க பாட்டியம்மா இறந்துட்டாங்க. ராத்திரி 12 மணிக்கு எந்திரிக்கிறது, வேலை செய்யறது எனக்கு பழக்கமாயிடுச்சு.
சரிம்மா மருமகளே, உன் பழக்கப்படி நீ வேலையெல்லாம் பாரு.
அப்படின்னு எல்லாரும் அனாமிகாவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அவ இப்படி ஒரு சப்போர்ட்ட எதிர்பார்க்கவே இல்ல. அனாமிகா குடும்பம் நடத்திக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. எங்க மாமியார் மருமக கதைய ஆதரிக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நமஸ்காரம். இன்னைக்கு எங்க கதைகள்ல சந்தோஷமும் ஆனந்தமும் வந்த மாதிரி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இது என்னைக்குமே நடக்கும். உங்க வீட்லயும் சந்தோஷம் பொங்கும். சந்தோஷம் தானே நமக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க கதைகளை பாருங்க.